இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா முடக்கத்தான் ரசத்தை பற்றி பார்க்குறோம். முடக்கத்தான் ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, முடக்கத்தான் இலைங்களை இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கணும். தனித்தனியாக எடுத்து சேகரித்து வச்சிடணும். இந்த மாதிரி இலைங்களை சேகரிச்சுக்கணும். அது கூட மிளகு ஒரு அரை ஸ்பூன் போதும், தூளாக்கிக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, தூளாக்கிக்கோங்க. பூண்டு கொஞ்சம் தோலோட ஒரு பத்து பல் பூண்டு நசுக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சம் இவ்வளோண்டு சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு கழுவிட்டு சுத்தமாக நசுக்கி போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி போடலாம். இதை கட் பண்ணி சிறு சிறு துண்டாக போட்டுட்டு இந்த நம்ம முடக்கத்தான் கீரையோட இது மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, கொஞ்சம் உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுடுங்க. கொதிக்க வச்சுட்டு அதை ரசம் மாதிரி இறங்கிற பிறகு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை இருத்து குடித்தோம்னா எப்படியாப்பட்ட மூட்டு வலி, கை கால் வலி, குடைச்சல், அந்த இது பிரச்சனை எல்லாமே நல்லா தீந்துடும். அதனால் இதை செஞ்சு முடக்கத்தான் ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இது வாரத்துக்கு ஒரு மூணு முறை செஞ்சுட்டு வந்தோம்னாவே இந்த மூட்டு வலியெல்லாம் குறையும். ஆனால் உள்ள அந்த இந்த திரவ நிலையை உண்டாக்காது. இது வலி இருந்ததுன்னா குறைக்கும், வாத வலிங்களை குறைக்கும் இது. அதனால் அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கணுன்னுட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.